بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரியவர்களே, மதிப்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா மிகவும் கண்ணியமானவன். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா உயர்ந்தவன். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா மிகவும் பரிசுத்தமானவன். எல்லா வகையான குறைகளில் இருந்தும் மிகவுமே பரிசுத்தமானவன் தான் எங்களுடைய ரப்பு அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா. அகிலத்தார்கள் அனைவரை விட்டும் அவன் தேவையற்றவன். இன்னல்லாஹ லகனியுன் அனில் ஆலமீன். அவன் சகல விடயங்களின் மீதும் சக்தி பெற்ற அல் காதிருல் முத்லக். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அவனை யாராலும் இயலாதவனாக ஆக்க முடியாது. இயலாமை என்ற பண்பிலிருந்து மிகவும் பரிசுத்தமானவன் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா. அவன் எதை நாடுகிறானோ அதை செய்கிறான். ஃபஆலுன் லிமா யுரீத். அவன் எதை நாடுகிறானோ அதை செய்கிறான். ஃபஆலுன் லிமா யுரீத். அவன் எதை செய்தாலும் அவனிடத்திலே யாருக்கும் தட்டி கேட்க முடியாது, ஏன் இதை இவ்வாறு செய்தாய்? லா யுஸ்அலு அம்மா யஃப்அல். அவன் செய்ததை பற்றி யாருக்கும் கேள்வி கேட்க முடியாது. அவன் அதிகாரத்துக்கு சொந்தக்காரன். அவனுக்கு தெரியாமல் எதுவுமே இந்த பூமியிலோ வானத்திலோ வானத்துக்கு மேலோ பூமிக்கு கீழோ நடக்க முடியாது. இன்னல்லாஹ லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா. வானத்திலும் பூமியிலும் அல்லாஹுக்கு மறைவானதாக எதுவுமே கிடையாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடியதை செய்கிறான். அவனுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க முடியாது. உலகத்தில் உள்ள எந்த ஒரு பாகத்திலும் உள்ள ஏதாவது ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அவனுக்கு தெரியாமல் அந்த இலை கூட விழுவதில்லை என்று குர்ஆன் எங்களுக்கு படித்து தருகிறது. வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா.
முழு உலகத்திலும் உள்ள எந்த ஒரு பாகத்தில் இருக்கக்கூடிய மரத்தில் உள்ள ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அது அல்லாஹுக்கு தெரியாமல் விழ முடியாது. இதுதான் அல்லாஹுடைய இல்ம், அவனுடைய அறிவு. உலகத்தின் எந்தெந்த பாகங்களில் என்ன என்ன வித்துகள் விதைக்கப்பட்டிருக்கிறது, அவைகள் எப்பொழுது முளைக்கப் போகிறது, அவைகள் வளர்ந்து எப்பொழுது காய் காய்க்கப் போகிறது, அதிலே எத்தனை கனியப் போகிறது, எத்தனை அவியப் போகிறது, எவைகளை பறவைகள் சாப்பிடப் போகிறது, எதனை மனிதன் சாப்பிடப் போகிறான் என்பவைகள் கூட அல்லாஹ்வுடைய பதிவிலே இருக்கிறது என்று குர்ஆன் கூறுகிறது. வலா ஹப்பத்தின் ஃபீ ஸுலுமாத்தில் அர்த் வலா ரத்பின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன். இவன்தான் எங்களுடைய ரப்பு. அல்லாஹுவை சரியாக புரிந்து கொள்ளாததினால் எப்படி அல்லாஹுவை மதிக்க வேண்டுமோ அடியார்கள் அப்படி மதிக்கவில்லை என்றும் குர்ஆன் கூறுகிறது. வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி வல் அர்து ஜமீஅன் கபுவத்துஹு யௌமல் கியாமா வஸ்ஸமாவாத்து மத்வியாத்தும் பியமீனி. இந்த ஏழு வானங்களுடைய சொந்தக்காரன் அவன், ஏழு பூமியுடைய சொந்தக்காரன் அவன். சந்திரன் அவனுடைய கட்டுப்பாட்டிலே, சூரியன் அவனுடைய கட்டுப்பாட்டிலே, நட்சத்திரங்கள் எல்லாம் அவனுடைய வசத்திலே. வன்னுஜூமு முஸஹ்ஹராத்தும் பிஅம்ரி வஷ்ஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா வல் கமர கத்தர்னாஹு மனாசில். சூரியனும் நாம் அதனை கட்டுப்படுத்தி இருக்கிறோம், அது எங்களுடைய கட்டளையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. சந்திரனும் எங்களுடைய கட்டளையை நிறைவேற்றுகிறது. நட்சத்திரங்கள் எல்லாம் எங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இந்த ஏழு வானம் ஏழு பூமி எங்களுக்குரியது. அல்லாஹுல்லதி ஹலக சபஅ சமாவாத், ஏழு வானங்களை அவன் படைத்தான். வல் அர்த மிஸ்லஹுன்ன, அதே போன்று ஏழு பூமியை அவன் படைத்தான். யதனஸ்ஸலுல் அம்ரு பைனஹுன்ன, அந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலே எவைகளெல்லாம் நடைபெறுகிறதோ அது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று குர்ஆன் கூறுகிறது. எதற்கு? பூமியிலே அல்லாஹ் நிகழ்வுகளை மாற்றி மாற்றி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். எதற்கு? லிதஅலமு, அடியார்களாகிய நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி. அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் அனைத்து விடயங்களின் மீதும் சக்தி பெற்றவன் என்ற அல்லாஹ்வுடைய குதிரத்துடைய பாடத்தை உங்களுக்கு படித்து தருவது.
குர்ஆன் முழு உலகத்தையும் பார்த்து கேட்கிறது. உலகத்தினுடைய பெரும் பெரும் அறிவாளிகள், விஞ்ஞானிகள், படித்தவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், தனக்கு கீழால் பெரும் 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 படை பட்டாளங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், உலகத்தினுடைய அதிகாரமுள்ளவர்கள், ஆட்சியாளர்கள், நாம் தான் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோரையும் பார்த்து குர்ஆன் இரண்டு கேள்வி கேட்கிறது. யாருக்கும் பதில் சொல்ல முடியாது, தலை குனிந்தே ஆக வேண்டும். குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீகும் பிலியா. சொல்லுங்கள், முழு உலகத்திலே உள்ள எங்களை விட்டால் ஆள் இல்லை, நாம் அனைத்தையும் செய்கிறேன், எங்களிடத்திலே அனைத்தும் இருக்கிறது என்றெல்லாம் மமதை பேசக்கூடிய எல்லோரையும் பார்த்துத்தான் கூறுகிறது. இந்த இரவை அல்லாஹ் கியாமத்து வரையிலே இரவாகவே ஆக்கிவிட்டால் உங்களில் யாரால் முடியும் பகலை கொண்டு வருவது? குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுன் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீகும் பிலைலின் தஸ்குனூன ஃபீ. இந்த பகலை பகலாகவே அல்லாஹ் ஆக்கிவிட்டால், சூரியனை அல்லாஹ் அப்படியே இரு என்று சூரியனுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டால், யாருக்கு நீங்கள் நிம்மதியாக தூங்கக்கூடிய அந்த இரவை கொண்டு வரலாம்? எல்லோரும் இந்த கேள்விக்கு முன்னால் தலை குனிந்தே ஆக வேண்டும்.